Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் உங்கள் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உங்கள் கையின் பிரயாசங்களிலே இரட்டிப்பான ஆசீர்வாதங்களும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஏதோ ஒரு தவறு செய்ததுனால அல்லது ஏதோ ஒரு தீமை செய்ததுனால நீங்கள் குற்ற உணர்வோடு கூட காணப்படலாம். ஆனால் உங்களுக்கு தேவையானது குற்ற உணர்வு அல்ல. இந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் என்னை நேசிக்கிறார், நான் கர்த்தரை தேடினால் எனக்கு ஒரு மெய்யான விடுதலையை தந்து என்னுடைய இருதயத்தில் இருக்கிற அந்த குற்ற உணர்வை எல்லாம் அவர் மாற்றுவார் என்கிறதான ஒரு நம்பிக்கையோடு கூட நீங்கள் காணப்படுங்கள். கண் பார்வை மங்கி போன தகப்பனிடத்தில் தன் மூத்த சகோதரனுடைய வேஷம் தரித்து மூத்தவனுக்குரிய ஆசீர்வாதங்களை யாக்கோபு வஞ்சித்து பெற்றுக்கொண்டான். மூத்தவனோ தன் தகப்பனிடத்திலே தனக்கு அவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளும்படி வந்தபோது, தகப்பன் ஏற்கனவே நான் ஆசீர்வதித்து விட்டேனே, அப்படியென்றால் அவன் யார் என்று கேட்டார். அப்பதான் மூத்த மகன் ஏசாவுக்கு ஒரு காரியம் தெரிய வந்தது. நான் இல்லாத நேரத்தில் என்னுடைய வேஷம் போட்டு என் தகப்பனை வஞ்சித்து எனக்குரிய ஆசீர்வாதத்தை என் சகோதரன் யாக்கோபு களவாய் பெற்றிருக்கிறார். என் தகப்பன் மரணமடையும் காலத்தில் என்னை வஞ்சித்த எனக்குரிய ஆசீர்வாதத்தை ஏமாற்றி வாங்கின யாக்கோபை நான் கொலை செய்வேன் என்று சொல்லிக் கொண்டான். இதை அறிந்த அவன் தாய் தன்னுடைய தகப்பனும் சகோதரர்களும் வாழ்கிற தேசத்துக்கு யாக்கோபை அனுப்பி வைத்தாள். பிரயாணப்பட்டு போன யாக்கோபு முதல் நாள் பிரயாணத்தில் அவன் வனாந்தரத்திலே உறங்கிக் கொண்டிருக்கும் போது தேவன் அவனை வந்து சந்தித்து அவனுக்கு நல்ல வாக்குத்தத்தங்களை கொடுத்தார்.
அதுவரைக்கும் அவனுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு இருந்திருக்கலாம். ஐயோ, எங்கள் அப்பாவுக்கு கண்ணு தெரியாத சூழ்நிலையை பயன்படுத்தி என் சகோதரன் ஏசா என்று சொல்லி என் தகப்பனிடத்தில் அவனுக்குரிய ஆசீர்வாதங்களை நான் பெற்றுக்கொண்டேனே, அதனால தான் இன்றைக்கு நான் தனிமையாக யாருடைய உதவியும் இல்லாமல் அந்நிய தேசத்துக்கு போகிறேனே என்கிறதான குற்ற உணர்ந்திருக்கலாம். ஆனால் அந்த மனுஷன் ஆண்டவர் சந்தித்தார் என்றால், நம்முடைய தெய்வம் குற்ற உணர்வோடும் செய்த தவறை நினைத்து வருந்துகிறவர்களுக்கும் அருகில் வந்து அவர்களுக்கு ஒரு மெய்யான சமாதானத்தை விடுதலையும் தருகிற தெய்வம். யோவான் 4ஆம் அதிகாரத்தில் ஒரு பெண் மத்தியான வேளையில் கிணற்றிலே தண்ணீர் எடுப்பதற்காக குடத்துடன் வந்தாள். அவ காரியம் மிகவும் பரிதாபமானது. 5 பேரை ஒன்றன் பின் ஒன்றாக திருமணம் செய்திருக்கிறாள். அந்த 5 பேரோடும் கூட அவளால் ஒரு நல்ல சாட்சியமான குடும்ப வாழ்க்கை வாழவே முடியவில்லை. அதனால ஒவ்வொருத்தரையும் அவளுக்கு விருப்பமில்லை என்று சொல்லி கழட்டி விட்டாள். கடைசியில ஒருவனோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். அதுவும் திருமணம் செய்து கொள்ளாம வாழ்கிறாள். அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை ஆண்டவர் சந்தித்து அவளுக்கு இறை வார்த்தைகளை சொல்லி அவளை ஒரு நற்செய்தி பணியாளராய் ஆண்டவர் மாற்றியிருக்கிறார். எப்படி நான் சொல்லுகிறேன் என்றால், அவள் குடத்தையும் விட்டுவிட்டு தன்னுடைய தேசத்தில் போய் ஜனங்களை பார்த்து நான் வாழ்ந்த வாழ்க்கையை குறித்து முன்ன பின்ன தெரியாத ஒருவர் என்னிடத்தில் பேசினார், நான் அவரை மெஸ்ஸியாவாய் காண்கிறேன், நீங்கள் வந்து அவரை பாருங்கள் என்று சொல்லி சமாரியா பட்டணத்து மக்களை இயேசுவிடத்திலே கொண்டு வந்தான். தப்பு பண்ணிட்டோன்னு சங்கடப்படுவதை காட்டிலும் தப்பையும் தவறையும் மன்னிக்கிறவர் நம்முடைய ஆண்டவர் இயேசு என்பதை நான் சொன்ன 2 சம்பவத்தின் வழியாக நீங்கள் புரிந்திருப்பீர்கள் என்று சொன்னால், உங்களுக்கு தேவையானது தேவனிடத்தில் திரும்பும்படியான நல்ல வாய்ப்புகள் வரும்போது திரும்புவதுதான். குற்ற உணர்வோடு வாழ்ந்து ஒரு தவறான வழிகளில் திரும்ப போய் கொண்டிருப்பதற்கு நீங்கள் காரணமாக இருக்கவே கூடாது. ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 24வது வசனம்.
நான் கூப்பிட்டேன், நீங்களோ செவிசாய்க்க மறுத்தீர்கள். உங்களை அரவணைக்க கையை நீட்டினேன், எவரும் கவனிக்கவில்லை என்கிறார் ஆண்டவர். பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்னும் உங்களுக்கு நேராக கையை நீட்டிக்கொண்டுதான் இருக்கிறார். இன்னும் அவர் உங்களை நேசிக்கத்தான் செய்கிறார். இன்னும் நீங்கள் அவரிடத்தில் திரும்பி வருவீர்கள் என்கிற எதிர்பார்ப்போடு தான் காத்திருக்கிறார். ஊதாரி மைந்தன் வருடங்கள் கடந்து போனாலும் தன் தகப்பனிடத்தில் திரும்பி வந்தபோது அவனுக்கு அவர் பெரிய கிருபைகளை கொடுத்தது போல, நீங்கள் கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். கர்த்தர் தருகிற வாய்ப்புகளை பயன்படுத்தி இப்பவாவது அவரிடத்திலே கிட்டி சேருங்கள். கர்த்தர் உங்களை நடத்துவார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவருக்குள் இருக்கிற குற்ற உணர்வுகள் மாறி உம்மை நேசிக்கவும் உம்முடைய சமூகத்தில் வந்து உம்முடைய வார்த்தைகளை கேட்டு தங்கள் வாழ்க்கை புதிதாக்கி கொள்ளவும் பயன்படுத்தும். நீர் அப்படி செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. சமாதானம்.